Hi friends, welcome to my channel. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, இந்த மாதிரி காலியான அட்டைப்பெட்டிகள், இந்த மாதிரி பர்ஸு, மெடிசன் பாட்டிலு, இதையெல்லாம் எப்படி ரீயூஸ் பண்ணலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட் ஐடியா என்னன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட் ஐடியாவுக்கு மூணு மெடிசன் பாட்டில் தான் எடுத்திருக்கிறேன். இதில் உள்ள ஸ்டிக்கரெல்லாம் நம்ம ரிமூவ் பண்ணி எடுத்துடலாம். எடுத்துட்டு மூணையும் ஃபெவிபாண்ட் அப்ளை பண்ணி இப்படி ஒட்ட வச்சுட்டு பாருங்கள், இந்த கிளிட்டர் ஷீட்டை நம்ம இதில் இந்த மாதிரி நம்ம போட்டு ஃபெவிபாண்ட் அப்ளை பண்ணி ஒட்ட வச்சுக்கலாம். இப்போ நான் ஒட்ட வச்சுட்டு வந்துடுறேன். ஃபெவிபாண்ட் அப்ளை பண்ணி இதை ஒட்ட வச்சாச்சு. இப்போ நம்ம இதை எப்படி யூஸ் பண்ணலான்னு பார்க்கலாம். இதை நான் வந்து ஃப்ளவர் வாசராக தான் யூஸ் பண்ணியிருக்கிறேன். மேலேயும் கீழேயும் ஒவ்வொரு ரப்பர் பேண்டை கொஞ்சம் ஃபினிஷிங்காக நான் ஒட்ட வச்சுட்டேன். இப்போ பாருங்கள், எவ்வளோ அழகான ஃப்ளவர் வாசர் ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி சின்ன சின்ன மெடிசன் பாட்டில்ஸ் எல்லாம் இருந்ததுன்னா நீங்களும் இதைய இந்த மாதிரி ரீயூஸ் பண்ணுங்கள். இதை வந்து பென் பென்சில் ஸ்டாண்டாக கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இல்லைன்னா சீப்புகளாம் போட்டு வைக்கிற கூட நம்ம இதைய யூஸ் பண்ணிக்கலாம். இந்த ஐடியா பிடிச்சிருந்தா எனக்கு ஒரு லைக் கொடுங்க. நெக்ஸ்ட் ஐடியா என்னன்னு பார்க்கலாம். செகண்ட் ஐடியா என்னன்னு பார்க்கலாம். செகண்ட் ஐடியாவுக்கு நான் ஒரு டீ தூள் பேக்கெட் தான் எடுத்து வச்சுருக்கிறேன். நம்ம இது என்ன பண்ணலான்னா, இதை வந்து கட் பண்ணி எடுத்துடலாம். இதை கட் பண்ணிவிட்டு நம்ம இதை ஒரு கார்ட்போர்டு அட்டையில் வந்து இதை ஃபிட் பண்ணிக்கலாம். இதில் வந்து நீங்கள் இப்படியே யூஸ் பண்ணுறதுனாலும் யூஸ் பண்ணலாம். இல்லைன்னா இதில் வந்து ஒரு கலர் பேப்பர் சுற்றிட்டு அதுக்கப்புறம் யூஸ் பண்ணலாம். இப்போ நான் பண்ணிட்டு வந்துடுறேன். கார்ட்போர்டு அட்டையில் நான் ஒரு கலர் பேப்பர் சுற்றிட்டேன். அதே மாதிரி இதுக்கும் கலர் பேப்பர் சுற்றியாச்சு. இதில் ஒரு ஃப்ளவர் ஒன்று செஞ்சு மாட்டிட்டேன். இப்போ வந்து இதில் ஹோல்ஸ் போட்டுட்டு இது வந்து ஒரு த்ரெட் ஒன்று மாட்டிட்டு ஆணியில் மாட்டுற மாதிரி நம்ம ஃபிட் பண்ணிட்டு வந்துடலாம். இந்த பாக்ஸை நான் ஃபெவிபாண்ட் அப்ளை பண்ணி ஒட்ட வச்சுட்டேன். இருந்தாலும் நம்ம ஏதாச்சும் வெயிட்டாக போட்டால் என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு நான் ஊசி நூல் இந்த பாக்ஸோடு சேர்த்து வச்சு தான் நான் ஸ்டிச் பண்ணியிருக்கிறேன். பாருங்கள், ஒரு த்ரெட் ஒன்று மாட்டி விட்டாச்சு. நம்ம இப்போ இதை ஆர்கனைஸ் பண்ணிடலாம். இந்த மாதிரி வாலில் மாட்டி வச்சிட்டிங்கன்னா நமக்கு தேவையான விசிட்டிங் கார்டு பாருங்கள், இந்த மாதிரி டிஸ்கவுண்ட் கார்ட்ஸு, அப்புறம் ஆதார் அட்டை, பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோஸு, இதெல்லாம் நம்ம இதில் எடுத்து ஸ்டோர் பண்ணி வச்சிட்டோன்னா நமக்கு தேவைப்படும் போது எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கு நமக்கு ரொம்ப ஈஸியாக இருக்குது. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஐடியா பிடிச்சிருந்தா எனக்கு ஒரு லைக் கொடுங்க. மறக்காமல் என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு வந்து சேரும். கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஏ நெக்ஸ்ட் ஐடியா என்னென்னு பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஜுவல்லரியில் எடுக்க போகும்போது இந்த மாதிரி பர்ஸெல்லாம் நமக்கு நிறையா கொடுப்பாங்க. அப்போ இந்த மாதிரி பர்ஸுகளை நிறைய சேர்ந்துருச்சுன்னா இதை எப்படி நம்ம ரீயூஸ் பண்ணலான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இப்போ நம்ம இதைய கார்ட்போர்ட் ஷீட் ஒன்று கட் பண்ணி எடுத்துக்கலாம். இதில் கலர் பேப்பரை வந்து நம்ம சுற்றிடலாம். சுற்றிட்டு நம்ம இந்த பர்ஸை வந்து அதில் இப்படி ஃபிட் பண்ணிடலாம். இப்போ நான் ஃபிட் பண்ணிட்டு வந்துடுறேன், உங்களுக்கு காமிக்கிறேன்.
இப்போது ஃபினிஷ் பண்ணிட்டு வந்துட்டேன் நான். இதை வந்து நான் பர்ஸை வந்து உள்ளே ஸ்டிச் பண்ணி பேக் சைடில் முடிச்சு போட்டாச்சு. அதுக்கப்புறம் நான் ஆணியில் மாட்டுறதுக்கு ஒரு த்ரெட் ஒன்று மாட்டிக்கிட்டேன். இப்போ நம்ம இதைய யூஸ் பண்ணலாம். நம்ம வீட்டில் நமக்கு எங்கே தேவைப்படுதோ அந்த நேருக்கு இதை மாட்டி வச்சுட்டிங்கன்னா பாருங்கள், நம்ம மளிகை கடைக்கெல்லாம் போகும்போது நம்மக்கிட்ட நிறையா சில்லறை காசு கிடைக்கும். அதையெல்லாம் நம்ம எடுத்து இதில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். நமக்கு தேவைப்படும் போது எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கு நமக்கு ரொம்ப வசதியாக இருக்கும். நம்ம வண்டிக்காரங்கெல்லாம் வரும்போது காய்கறியெல்லாம் வாங்குவோம். அப்போ நமக்கு சில்லறை தேவைப்படும். இப்போ அந்த மாதிரி சமயத்தில் நம்ம இந்த மாதிரி காயின்ஸ் எல்லாம் கலெக்ட் பண்ணி வச்சுட்டோன்னா நம்ம எடுத்து அவசரத்துக்கு யூஸ் பண்ணுறதுக்கு நமக்கு ரொம்ப வசதியாக இருக்கும். நீங்கள் இந்த மாதிரி கூட இதை யூஸ் பண்ணிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் ஐடியா என்னன்னு பார்க்கலாம். ஃபோர்த் ஐடியாவுக்கு நான் பாட்டில் மூடிக்கு தான் எடுத்துருக்கிறேன். நீங்கள் வந்து மெடிசன் பாட்டில் மூடி எடுத்துக்கலாம், இல்லைன்னா வாட்டர் பாட்டில் இருந்ததுன்னா வாட்டர் பாட்டில் மூடி கூட எடுத்துக்கலாம். இதில் வந்து நம்ம இப்போது டபுள் சைட் செலோ டேப் வந்து கட் பண்ணி ஒட்டிக்கலாம். பேக் சைடு பாருங்கள், இந்த மாதிரி ஒட்ட வச்சுக்கலாம். இப்போ நாலு மூடியிலுமே நான் டபுள் சைட் செலோ டேப்பு ஒட்ட வச்சிட்றேன். இப்போ இந்த மாதிரி ஒட்ட வச்சாச்சு. இதை நம்ம இப்போ ரிமூவ் பண்ணிடலாம். இப்போ நம்ம இதைய யூஸ் பண்ணலாம். நம்ம வீட்டு பாத்ரூம் டோரில் தான் நான் இதைய மாட்டி வச்சுக்கிறேன். கொஞ்சம் கொஞ்சம் இடைவெளி விட்டு நம்ம இதை மாட்டிக்கலாம். நம்ம இது எதுக்காக யூஸ் பண்ண போகிறோன்னா, நம்ம வந்து ப்ரஷ் ஹோல்டராக தான் நம்ம இதைய யூஸ் பண்ண போகிறோம். நம்ம வீட்டில் ரெண்டு பேர் மூணு பேர் இருந்தாங்கன்னா அவங்களுடைய ப்ரஷஸ் எல்லாம் இருக்கும். நம்ம அதையெல்லாம் இந்த மாதிரி மாட்டி வச்சுட்டோன்னா நம்ம எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கு நமக்கு வசதியாக இருக்கும். பாருங்கள், நீங்களும் இந்த ஐடியாவை ட்ரை பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஐடியா என்னன்னு பார்க்கலாம். சின்ன சின்ன மெடிசன் பாட்டிலு நாலு எடுத்து வச்சுருக்கிறேன். நம்ம எந்த பொருளுமே வேஸ்ட்டுன்னு சொல்லிட்டு தூக்கி போடாமல் நம்ம எப்படி ரீயூஸ் பண்ணலான்னு சொல்லிட்டு தான் பார்க்குறோம். இப்போ இந்த மெடிசன் பாட்டிலில் இருக்கிற ஸ்டிக்கர்ஸ் எல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு இதில் வந்து நான் ஃபெவிபாண்ட் அப்ளை பண்ணி ஒட்ட வச்சுட்டு இதில் ஃபோம் சீட் வந்து நான் ஒட்ட வச்சுட்டு வந்துடுறேன். நாலு மெடிசன் பாட்டிலுமே நான் ஃபோம் சீட்டு ஒட்ட வச்சுட்டு வந்துட்டேன். மேலேயும் கீழேயும் லேஸ் ஒட்ட வச்சாச்சு. ஒரு ஃப்ளவர் ஒன்று ஒட்ட வச்சுட்டேன். இப்போ நம்ம இதைய எப்படி யூஸ் பண்ணலான்னு பார்க்கலாம். நடுவால் இருக்கிற ரெண்டு பாட்டிலில் பேனா பென்சில் தான் போட்டு வச்சுருக்கிறேன். இந்த சைடும் இந்த சைடும் நான் ஃப்ளவர் வாசராக யூஸ் பண்ணியிருக்கிறேன். பார்க்குறதுக்கு எவ்வளோ அழகாக க்யூட்டாக இருக்குது பாருங்கள். நீங்களும் இந்த ஐடியாவை மறக்காமல் ட்ரை பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஐடியா உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா எனக்கு ஒரு லைக் கொடுங்க. மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள்.
உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். Thank you for வாட்சிங்.